வணக்கம். இந்த கிளாஸில் நம்ம TET மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஷின்ஸ் வந்து பார்த்துன்னு இருக்கோம். சரிங்களா? ஸோ அதில் அடுத்த கொஷின்ஸ் பார்ப்போம். ஸோ இதில் பாருங்கள், first question, the angles of a right angle triangle is அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஒரு செங்கோண முக்கோணத்தின் கோணங்கள் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? ஸோ அந்த கோணம் எப்படி சார் இருக்கும்? ஒரு செங்கோண முக்கோணம் அப்படின்றது இதில் கண்டிப்பாக ஒரு சைடு செங்கோணமாக இருக்கும், அதாவது 90 டிகிரி இருக்கும். ஓகேங்களா? கண்டிப்பாக ஒரு சைடு என்னவா இருக்கும்? 90 டிகிரி இருக்கும். ஸோ அப்போது நமக்கு வந்து ஒரு கண்டிஷன் தெரியும், ஒரு ப்ராப்பர்ட்டி தெரியும். என்னன்னா, the sum of three angles in a triangle is 180 degree. அதாவது ஒரு முக்கோணத்தின் மூன்று கோணங்களின் கூடுதல் 180 டிகிரி. கரெக்டா? ஸோ நான் ஏ பி சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூன்று கோணத்தை கூட்டும் போது எனக்கு 180 டிகிரி வரும் அப்படின்றது தான் ஒரு முக்கோணத்தோட ப்ராப்பர்ட்டி. கரெக்டா? இதை முக்கோண சமமின்மை விதின்னு சொல்லலாம், ட்ரையாங்குலர் இன்இக்வாலிட்டி அப்படின்னு சொல்லிட்டு பேசலாம். சரியா? ஸோ இங்க இதை மூணையும் ஆட் பண்ணும்போது 180 டிகிரி வருதுன்னா இதுல நானே ஒரு டிகிரி 90 டிகிரின்னு சொல்லிட்டேன். ஏன்னா கேட்டது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள், செங்கோண முக்கோணம். சரியா? அப்போ மீதி இருக்கிற ரெண்டு டிகிரி ஆட் பண்ணும்போது 180 வரணும்னா பியும் சியும் சேர்த்தாலே 90 தான் வரணும். கரெக்டா? ஸோ அப்போ அது கண்டிப்பா 90 விட கம்மியாக தான் இருக்கும். சரியா? 90 விட கம்மியா இருக்குன்னா அது பேர் என்னங்க? அக்யூட் ஆங்கிள் தானே. கரெக்டா? அக்யூட் ஆங்கிள்னா குறுங்கோணம் தானே. சரியா? ஸோ அப்போ இது ரெண்டுமே 90 விட கம்மியாக தான் இருக்கும். அப்போ செங்கோண முக்கோணம் அப்படின்றது என்ன? ரெண்டு குறுங்கோணமும் ஒரு செங்கோணமும் சேர்ந்தது. சரியா? அதாவது ரெண்டு அக்யூட் ஆங்கிளும் ஒரு ரைட் ஆங்கிளும் சேர்ந்தது தான் ஒரு ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிள். சரியா? இது கண்டிப்பா விரிகோணமா இருக்க வாய்ப்பே இல்லை. ஏன்னா நீங்க 1 90ன்னு சொல்லிட்டீங்க. விரிகோணம்னா என்னங்க? 90 டிகிரிக்கு மேலே வந்தால் தானே விரிகோணம். அப்டியூஸ் ஆங்கிள்னா அதுதானே. ஸோ இங்கே 90 டிகிரிக்கு மேலே வந்தால் அது 180 தாண்டிடுமே. சரியா? அப்போ நம்மளால அது முக்கோணத்தை அமைக்கும் சொல்ல முடியாது இல்லை, அது ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணுன்னு சொல்ல முடியாது. சரியா? ஸோ அதனால இங்கே வர ரெண்டு வேல்யூமே 90 விட கம்மியாக தான் இருக்கும். சரியா? அது ரெண்டுமே 90 விட கம்மியாக இருக்குன்னா அதை என்னன்னு சொல்லலாம்? குறுங்கோணம்னு சொல்லலாம், அக்யூட் ஆங்கிள்னு சொல்லலாம். சரியா? அப்போ ஆப்ஷன் டி தான் இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? So next one, the dimensions of a sweet box are 20 centimetre, 15 centimetre, 10 centimetre. How many such boxes can be packed in a carton of dimensions are 1 meter into 50 centimeter into 63 centimeter?
ஸோ இந்த கொஷினில் இனிப்புகள் வைக்கும் ஒரு பெட்டியானது 20 சென்டிமீட்டர், 5 சென்டிமீட்டர், 10 சென்டிமீட்டர் என்ற அளவில் உள்ளது. இதனை 1 மீட்டர் இன்ட்டு 50 சென்டிமீட்டர் இன்ட்டு 63 centimetre அளவுள்ள ஒரு அட்டை பெட்டியில் எத்தனை அடுக்கலாம் இப்படின்னு கேட்குறாங்க. ஸோ ஃபஸ்ட்டு இந்த மாதிரி கொஷின் கொடுத்தா நீங்கள் செய்ய வேண்டியது அந்த அட்டை பெட்டியோட அளவு இருக்குல்லங்க, அதை மேலே ஏதுங்க. இந்த 1 மீட்டர்னு இருக்குல்லப்பா, மீதி எல்லாமே பாருப்பா சென்டிமீட்டர்ல இருக்கு. இந்த 1 மீட்டரை கூட நான் என்னவா மாற்றணும்? சென்டிமீட்டரா மாத்திக்கிறேன். சரியா? ஸோ சென்டிமீட்டரா மாத்துறேன்னா ஒரு மீட்டருக்கு 100 சென்டிமீட்டரா? ஸோ 100 சென்டிமீட்டர், 50 சென்டிமீட்டர், 63 சென்டிமீட்டர், இது அட்டை பெட்டியின் அளவு. சரியா? எனக்கு இனிப்புகள் வைக்கும் அந்த ஒரு பெட்டி இருக்குல்ல, அதனுடைய அளவு என்ன கொடுத்துருக்காங்க? 20, 15, 10. சரியா? ஸோ பாருங்க, மேலே பெரிய அளவு ஏதுங்க, கீழே அந்த சின்ன அளவு ஏதுங்க. சரியா? ஏன்னா இந்த அட்டை பெட்டி தான் இங்க பெருசு, அந்த இனிப்புகள் வைக்கிற பெட்டி அது வந்து என்னதான் இருக்கும்னா சின்னதாக தான் இருக்கும். ஸோ இந்த அட்டை பெட்டியில தான் அந்த ஸ்வீட் பாக்ஸை எத்தனை வைக்கலான்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ அந்த பெரிய அளவை மேலையும் கீழே சின்ன அளவையும் எடுத்துக்கிறீங்க. எடுத்துக்கிட்டு கேன்சல் பண்ணுங்க. 2 ஜீரோக்கு 2 ஜீரோ அடிச்சிடலாமா? நெக்ஸ்ட்டு ரெண்டாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது 25 முறை. அஞ்சா வாய்ப்பால இது 3 முறை, அஞ்சா வாய்ப்பால இது 5 முறை. ஸோ மூணாம் வாய்ப்பால இது ஒரு முறை, இது 21 முறை. ஸோ 5ஐயும் 21ஐயும் பெருக்குனா 105ன்னு வரும். ஸோ 105 பாக்ஸஸை நம்ம அடுக்கலாம். சரியா? ஸோ ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான answer. Next one, a heater uses 4 units of electricity in 60 minutes. How many units that it's consume in 3 hours அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு சூடேற்றி 60 நிமிடங்களில் 4 அலகுகள் மின்சாரத்தை பயன்படுத்துகிறது. ஸோ 3 மணி நேரத்தில் எத்தனை அலகுகள் மின்சாரத்தை அது பயன்படுத்தும் அப்படின்னு கேட்குறாங்க. சரியா? இப்போ 60 நிமிஷத்துல 4 அலகுகள், 4 யூனிட்ஸ் கரண்ட்டை அது யூஸ் பண்ணுது. சரியா? ஸோ 3 மணி நேரம், நல்லா புரிஞ்சுங்க. இங்க மட்டும் 60 நிமிஷம்னு குத்துது, இங்க 3 மணி நேரம்னு கொடுக்குறாங்க. ஸோ இங்க நீங்க 3 மணி நேரம்னு எழுதக்கூடாது, இது 60 நிமிஷம் இல்ல. 60 நிமிஷம்னா என்ன? 1 hour, கரெக்டா? ஸோ ஒன்று இந்த 60 நிமிஷத்தை 1 ஹவர்னு எழுதுங்க. இல்லையா இங்க 60 நிமிஷம் தான் நான் வச்சுக்க போறேன்னா இது 180 நிமிஷம்.
ஏன்னா ஒரு மணி நேரத்துக்கு 60 நிமிஷம். ஸோ 3 ஹவர்ஸு, 3 ஹவர்ஸுக்கு 180 நிமிஷம். 180 நிமிஷத்துக்கு அது எத்தனை யூனிட்டை பயன்படுத்தும் அப்படின்னு தான் கொஷின். சரியா? இப்போ இதை என்ன செய்யலாம்னா கிராஸ் மல்டிப்ளை பண்ணுவோம். 180 இன்ட்டு 4, கொஷின் மார்க்கு எதிரில் இருக்கிறத கீழே எடுத்துங்க. ஓர் 60 60, 3 60 180. சரியா? அப்போ 3ஐயும் 4ஐயும் மல்டிப்ளை பண்ணால் 12ன்னு வருமா? ஸோ 12 யூனிட் கரண்ட்டை 3 மணி நேரத்தில் அது பயன்படுத்தும். சரியா? இதை இன்னும் இப்படி கூட யோசிக்கலாம். இந்த 60 மினிட்ஸை நான் 1 ஹவர்னு எடுத்துக்கிறேன். 1 ஹவருக்கு 4 யூனிட்ஸு. சரியா? அப்போ 3 ஹவருக்கு எத்தனை யூனிட்ஸுன்னு தான் கொஷின். நீ ஹவர்ஸுக்கு மாற்றினாலும் ஆன்சர் வரும். ஓகேங்களா? ஸோ இதில் இதை 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 3ன்னு வந்துருமா? அதே போல் 4ஐயும் 3ஆல் மல்டிப்ளை பண்ணால் 12ன்னு வந்துடும். ஸோ 1 ஹவருக்கு 4 யூனிட்ஸ்னா 3 ஹவருக்கு 12 யூனிட்ஸ். அவ்வளோதான் ஆன்சர். சரியா? So next one, the radius and the area of the sector is 14 centimeter and 123 1/5 centimeter square. Then the central angle of the sector is அப்படின்னு கொடுத்துருக்காங்க. அதாவது ஒரு வட்டக்கோண பகுதியின் ஆரம் மற்றும் பரப்பளவு முறையே 14 சென்டிமீட்டர் மற்றும் 123 1/5 சென்டிமீட்டர் ஸ்கொயர் எனில் அதன் மைய கோணத்தின் அளவு என்ன அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. ஸோ இந்த கொஷினில் மைய கோணம்னா தீட்டா வேணும், பரப்பளவு கொடுத்துருக்காங்க. சரியா? ஸோ ஏரியா தெரியும். அப்போ ஏரியாவுக்கு செக்டாருக்கு என்ன ஃபார்முலா, அதாவது ஏரியா ஆஃப் the செக்டாருக்கு என்ன ஃபார்முலா, வட்ட கோண பகுதியின் பரப்பளவுக்கான ஃபார்முலா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா theta by 360 into pi r square. இதில் எனக்கு பரப்பளவு இங்கே எவ்வளோன்னு கொடுத்துருக்காங்கன்னா 123 1/5. இதை நான் கிராஸ் மல்டிப்ளை பண்ணுறேன், குறுக்க பெருக்கிறேன் அப்படின்னா 600 பாருங்க, ஐ மூ 5, ஐ 2 10, 10 1 11, ஓரஞ்சு 5, 1 கூட்டினீங்கன்னா 6ன்னு வந்துடும். ஸோ இதை பெருக்குனா 615 ப்ளஸ் 1 ஆட் பண்ணால் 616/5ன்னு வருமா? ஸோ இதை சைடில் பெருக்கி மேலே கூட்டிக்கிறேன். சரியா? ஸோ அப்போ எனக்கு பரப்பளவு 616/5 அப்படின்னு வருது. தீட்டா தெரியாது, 360, பையோட மதிப்பு 22/7, ரேடியஸ் ஆரம் வந்து 14 சென்டிமீட்டர். இங்கே ஆர் ஸ்கொயர் அப்படின்றனால 14 இன்ட்டு 14ன்னு எடுத்துக்கிறேன். சரியா? ஸோ இதில் இது ஒரு முறை, இது ரெண்டு முறை. வேற இங்கே 11 டேபிள் அடிச்சா இது ரெண்டு முறை. சரியா? 11 டேபிளில் அது ரெண்டு முறை. 11 டேபிளில் 5 முறை 55ஆ? சரியா? மீதி 6, 66 வந்து 6 முறை வரும்.
சரிங்களா? 66 6 முறை வரும். 14ஆம் வாய்ப்பாடில் இது ஒரு முறை, இது 4 முறை. ஓகேங்களா? நெக்ஸ்ட்டு 2 2 4ஆப்பா, இந்த 4க்கு இந்த 4 அடிச்சிடலாம். சரியா? இப்போ எனக்கு இருக்கிறது இங்கே எதுவுமே இல்லை மேலே, அப்போ 1/5. இங்கே தீட்டா பை 360 இருக்கு. சரியா? இந்த 360 இந்த சைடு மல்டிப்ளை பண்ணால் 360 பை 5 ஈக்குவல் டு தீட்டான்னு வருமா? இதை 5ஆல் டிவைட் பண்ணும்போது 72 முறை வரும். சரியா? அப்போ தீட்டாவோட மதிப்பு 72 டிகிரி. கொஷின்ல மைய கோணம் என்னன்னு தான் கேட்குறாங்க. 72 டிகிரி. ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? So next one, what is the unit digit of 243 power 17 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 243 பவர் 17இன் ஒன்றாம் இலக்க எண் என்ன அப்படின்னு கேட்குறாங்க. அதாவது இதுக்கு என்ன மீனிங்னா 243 இந்த மாதிரி 17 முறை எழுதிக்கிட்டு அதை பெருக்குனா ஒரு ஆன்சர் வரும்லங்க. அந்த ஆன்சர்ல கடைசி நம்பர் என்னவா இருக்கும்? ஒன்றாம் இலக்கம். நம்ம சின்ன வயசுல படிச்சிருப்போம், ஒன்ஸ், டென்ஸ், 100, 1000, 10,000. அதாவது 1, 10, 100, 1000ன்னு. அதுல ஒன்றாம் இலக்கம்னா கடைசி நம்பர் தானே. இப்போ 243ல ஒன்றாம் இலக்கம் எதுன்னு கேட்டால் 3. சரியா? யூனிட் டிஜிட் எதுன்னு கேட்டால் 3 தான். ஸோ அந்த மாதிரி இதை 17 முறை எழுதி அதை மல்டிப்ளை பண்ணும்போது ஒரு ஆன்சர் வரும். அதில் ஒன்றாம் இலக்கம் என்னன்னு கேட்குறாங்க. சரியா? இப்போ இது எப்படி சார் போகிறது? இந்த மாதிரி சம் கொடுத்தாங்கன்னா ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு மேலே எந்த நம்பர் இருந்தாலும் சரி நீங்கள் அதை 4ஆல் டிவைட் பண்ணுங்க. எந்த நம்பர் இருந்தாலும் பவரை 4ஆல் டிவைட் பண்ணுங்க. இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். சரியா? அப்படி டிவைட் பண்ணும்போது எனக்கு மீதி என்ன வருதுன்னு பாருங்க. பாயிண்ட் வச்சுலாம் போட தேவையில்ல, மீதி என்ன வருதுன்னு பாருங்க. சரியா? அந்த மீதிக்கு ஒரு பாக்ஸ் இருக்கு பாருங்க. இது மீதி, இது அடுக்கு. சரியா? அதாவது இது ரிமைண்டரு, இது பவர். ஸோ மீதி எனக்கு 0வாக இருந்தால் அடுக்கு 4, மீதி எனக்கு 1 இருந்தா அடுக்கும் 1, மீதி 2னா அடுக்கும் 2, மீதி 3னா அடுக்கு 3. சரியா? ஞாபகம் வச்சுங்க. இங்க மீதி ரிமைண்டர் எனக்கு 0 வந்திருந்தா அடுக்கு நான் 4ன்னு எடுத்துக்கணும் பவரை. மீதி இங்க 1 வந்தா அடுக்கு 1, இங்க மீதி 2 வந்தா அங்க 2, 3 வந்தா 3. இந்த கான்செப்ட்லாம் புரியும்னு நினச்சிக்கிறேன். ஸோ இதுல இதுக்கு அடுத்த ஸ்டெப் என்ன சார் செய்யணும்? நமக்கு இல்லை பாருங்க, நமக்கு மீதி வந்து 1 வந்திருக்கா? ஸோ மீதி 1 வந்தா அடுக்கும் 1 தானே.
சரியா? இதை எங்கே யூஸ் பண்ணோம் சார்னா, கீழே இருக்கிற நம்பரோட கடைசி நம்பர் எடுத்துக்கிறேன். கீழே இருக்கிற நம்பர்ல கடைசி நம்பர் எடுத்துக்கிறேன். ஏன்னா எனக்கு ஒன்றாம் இலக்கம் வேணும்னா நான் கடைசி நம்பர் தான் பார்க்கணும். சரியா? மீதி 1 வந்தா அடுக்கு என்ன? 1 தானே. ஸோ அந்த 1 இங்கே போடுங்க. இது அடுக்கு. சரியா? அடுக்கு 1. 3 பவர் 1 என்னப்பா? 3 தானே. ஸோ ஆன்சர் ஆப்ஷன் பி 3. ஓகேங்களா? So next one, what is 15% of 30% of 20,000 அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 20,000-த்தின் 30% மதிப்பின் 15% என்பது அப்படின்னு கொஸ்டின் கொடுத்துருக்காங்க. சரியா? இப்போ இதில் 20,000 இன்னுனா மல்டிப்ளிகேஷன் வா, ஆஃப்னா பெருக்கல். சரியா? 15% அப்படின்னா 15/100ன்னு எழுதலாமா? 5%ன்றது 15/100ன்னு எழுதலாம். அதே போல 30% அப்படின்னாலும் 30/100ன்னு எழுதலாம். ஸோ ஞாபகம் வச்சுங்க, 20,000 அப்படியே எடுத்துக்கிறேன். இன்னுனா பெருக்கல், இங்கிலீஷில் ஆஃப்னு சொல்லுவாங்க, அது மல்டிப்ளிகேஷன். 30% 30/100ன்னு எடுத்துக்கிறேன். 15% 15/100ன்னு எடுத்துக்கிறேன். சரியா? இப்போ இதில் 4 ஜீரோக்கு 4 ஜீரோ கேன்சல், மேலே இருக்கிறது மல்டிப்ளை பண்ணால் ஆன்சர். ஸோ ரெண்டையும் பாஞ்சையும் பெருக்குனா 30, 30ஐயும் 30ஐயும் பெருக்குனா 900. ஆப்ஷன் சி 900 அப்படின்றது ஆன்சராக இருக்கும். சரியா? So option C answer. So next one, the lateral surface area of a cube is 100 centimeter square, then the side of the cube is in centimeters. ஒரு கனசதுரத்தின் புறப்பரப்பளவு, அதாவது பக்க பரப்புன்னு அவங்களே சொல்லிட்டாங்க, 100 சென்டிமீட்டர் ஸ்கொயரா, அதில் பக்கமானது என்ன அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு கனசதுரத்தின் பக்கப்பரப்புக்கு என்ன ஃபார்முலா, அதாவது எல்எஸ்ஏ ஆஃப் ஏ கியூபுக்கான ஃபார்முலா என்ன? லேட்டரல் சர்ஃபேஸ் ஏரியா என்னப்பா? 4a ஸ்கொயர்னு வருமா? அந்த 4a ஸ்கொயருக்கான வேல்யூ தான் 100 சென்டிமீட்டர் ஸ்கொயர்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இப்போ இதில் ஒரு நாள் 4, 25 முறை 100. ஸோ ஏ ஸ்கொயரோட மதிப்பு 25. அப்போ ஏ ஸ்கொயர்ன்றது இது 5 ஸ்கொயரா? இப்போ ஏவோட மதிப்பு 5. கொஷின்ல அதன் பக்கம் என்ன அப்படின்னு தான் கேட்குறாங்க. சரியா? அப்போ அந்த ஒரு சைடோட வேல்யூ என்னன்னு தான் கேட்குறாங்க. 5 சென்டிமீட்டர் அப்படின்றது ஆன்சர். ஸோ ஆப்ஷன் டி இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் ஒன், இந்த year 2100, what is the probability to obtain 53 Sundays அப்படின்னு கொடுத்துருக்காங்க. 2100ஆம் ஆண்டில் 53 ஞாயிற்றுக்கிழமை கிடைக்க நிகழ்தகவு காண்க அப்படின்னு கொஷின் கேட்குறாங்க. இங்கே ட்விஸ்ட் என்னன்னா, நார்மலாக இந்த கொஷின் புக்கில் எப்படி தெரியுமா கொடுத்துருப்பாங்க? ஒரு லீஃப் ஆண்டில், ஒரு சாதாரண ஆண்டில், இந்த மாதிரி கொடுக்கும்போது கொஷின்லேயே அவங்களே சொல்லிடுவாங்க இது லீஃப் இயர் தான், இது ஆர்டினரி இயர் தான். ஆனால் நமக்கு கொடுத்த கொஷினில் 2100ஆம் ஆண்டில்னு கொடுக்குறாங்க. ஸோ அவங்க இது லீஃப் இயரா இல்லை நார்மல் இயரான்னு ஃபஸ்ட்டு நீங்கள் கண்டுபிடிச்ச பிறகு தான் இதுக்கு நீங்கள் ஆன்சர் சொல்ல முடியும். சரியா? அப்போ இது 2100ன்றது லீஃப் இயரா இல்லையா? நார்மலாக லீஃப் இயர் கண்டுபிடிக்க நம்ம என்ன செய்வோம்? 4ஆல் டிவைட் பண்ணி பார்ப்போம். கரெக்டா? குத்துருக்கிற வருஷத்தை 4ஆல் டிவைட் பண்ணி பார்ப்போம். அப்படி டிவைட் பண்ணும்போது இது டிவைட் ஆகும். சரியா? வகுத்தா மீதியின்றி வகுப்படும். சரியா? எக்ஸாக்டா டிவைட் ஆகும். அதனால இதை லீஃப் இயர்னு சொல்லுவோம். இப்போ எக்ஸாம்பிளுக்கு 2024 இருக்குன்னு வையேன். இதை 4ஆல் டிவைட் பண்ணும்போது இது கரெக்டாக 5 முறை 20, ஒரு 0, 6 முறை 24ன்னு டிவைட் ஆகும். சரியா? ஆனால் விஷயம் என்ன தெரியுமா? இதுவும் கம்ப்ளீட்டாக டிவைட் ஆகும்பா. இங்கே ட்விஸ்ட் என்னன்னா இந்த 2100ன்றது வந்து ஒரு நூற்றாண்டு. சரியா? ஒரு செஞ்சுரி இயர். நூற்றாண்டுகளை பொறுத்த வரைக்கும் அது 4ஆல டிவைட் ஆனால் மட்டும் பத்தாது, 400ஆலையும் டிவைட் ஆகணும். சரியா? அப்ப இந்த 2100 400ஆல டிவைட் ஆகுமா? ஆகாதுல்ல. 400, 800, 1200, 1600, 2000 இதெல்லாம் தான் 400ஆல டிவைட் ஆகும். சரியா? அதை தவிர மீதி எதுவுமே 400ஆல டிவைட் ஆகாது. ஸோ அப்போ இந்த நூற்றாண்டுகள் எதுவுமே லீஃப் இயர் இல்லை, இது ஒரு நார்மல் இயர். அப்ப இந்த இடத்துல கொஷின் ஒரு சாதாரண ஆண்டில். சரியா? அப்ப இது என்ன? இது வந்து குத்திருக்கிற இயர் வந்து ஒரு ordinary year. So ordinary year அப்படின்னும் போது நமக்கு மொத்தம் எத்தனை நாள்பா? 365 நாளா? 365 நாளை நான் 7ஆல டிவைட் பண்றேன். சரியா? ஒரு நார்மல் இயர்னு தெரிஞ்ச பிறகு அந்த 365 நாள்னு எனக்கு தெரியும். ஒரு வாரத்துக்கு 7 நாள். ஸோ நான் 7ஆல டிவைட் பண்றேன். ஏன் சார் வாரத்தை கண்டுபிடிக்கணும்? ஏன்னா கொஷின்ல 53 ஞாயிற்றுக்கிழமைன்னு பேசியிருக்காங்க. சரியா? ஸோ அந்த ஞாயிற்றுக்கிழமை பற்றி நான் பதில் சொல்லணும் அப்படின்னா நான் எத்தனை வாரம் இருக்குன்னு ஃபர்ஸ்ட் தெரியணும் எனக்கு. ஒரு வருஷத்துக்கு எத்தனை வாரம் பாருங்க. 5ஆல டிவைட் பண்ணும்போது 35, மீதி 1, 15ன்னும் போது 2 முறை 14, மீதி 1. ஸோ இந்த 365 நாள் ஒரு ஆர்டினரி இயர் அப்படின்றது 52 வாரம் ப்ளஸ் ஒரு நாள் சேர்ந்தது. சரியா? 52 வாரம் ஒரு நாள் சேர்ந்தது. ஸோ இப்போ யோசிச்சு பாருங்களேன், 52 வாரத்தில் எனக்கு 52 ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்திருக்கும்ல, கரெக்டா? ஒரு வாரத்துக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை வந்துடும், ஒரு சண்டே வந்துடும். ஸோ அப்படி இருக்கும்போது 52 வாரம் எனக்கு இருக்கு ஒரு வருஷத்துல, அதில் 52 ஞாயிற்றுக்கிழமை கண்டிப்பாக வந்துட்டுக்கும். சரியா? அப்போது கொஷின்ல ஆனால் எனக்கு 53 ஞாயிற்றுக்கிழமைன்னு கேட்குறாங்க. அப்போ இந்த மீதி இருக்கிற ஒரு நாள் எனக்கு ஞாயிற்றுக்கிழமை வந்தாதான் அந்த வருஷத்துல எனக்கு 53 ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கும். சரியா? ஆனால் இந்த மீதி இருக்கிற ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்கணும்னு அவசியம் இல்லைல்ல, கரெக்டா? அது ஞாயிறா இருக்கலாம், திங்களா இருக்கலாம், செவ்வாயா இருக்கலாம், புதன், வியாழன், வெள்ளி, சனி. ஸோ இந்த 7 சான்ஸ் இருக்கலாம் இல்லப்பா, கரெக்டா? அந்த மீதி இருக்கிற ஒரு நாள் இந்த 7 நாள்ல எந்த நாள் வேணா இருக்கலாம். ஸோ டோட்டலாக எனக்கு அந்த ஒரு நாள் இந்த 7 சான்ஸ் வர சான்ஸ் இருக்கு, கரெக்டா? ஆனால் ஞாயிற்றுக்கிழமை வர மாதிரி எத்தனை சான்ஸ் இருக்குன்னா ஒரே சான்ஸ் தான் இருக்கு, கரெக்டா? ஸோ 1/7 அப்படின்றது ஆன்சர். ஆப்ஷன் சி இந்த கொஷினுக்கான ஆன்சர். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி கொஷின் கொடுத்தா இதுக்கு ஒரு சின்ன ஐடியா தரேன், யோசிங்க. ஞாயிற்றுக்கிழமை மட்டும் இல்லைங்க, ஒரு சாதாரண வருஷம்னு கொடுத்துட்டு எந்த கிழமை கொடுத்தாலும் 1/7 தான் ஆன்சர். அது ஞாயிற்றுக்கிழமைன்னு இல்லை, எந்த கிழமை கொடுத்தாலும் ஒரு நார்மல் இயர் கொடுத்தா 1/7 தான் ஆன்சர். அதே ஒரு லீஃப் இயர்னு சொல்லிட்டு ஒரே ஒரு கிழமை தராங்க சார், இதே கொஷினு ஒரு லீஃப் இயர்னு சொல்லி ஒரே ஒரு கிழமை தராங்க, அது ஞாயிற்றுக்கிழமை, திங்கிழமை, செவ்வாய்க்கிழமைன்னு எதுனா கொடுக்கட்டும், லீஃப் இயர்னு கொடுத்தா 2/7 ஆன்சர். சரியா? அது ஞாபகம் வச்சுங்க. ஸோ இந்த கொஷினுக்கு 1/7 answer. Next one, find the area of the rectangle whose length is 24 centimeter and the diagonal is 26 centimeter அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஒரு செவ்வகத்தின் நீளம் 24 சென்டிமீட்டர், அதன் மூலை விட்டம் 26 சென்டிமீட்டர் எனில் அதன் பரப்பளவு காண்க. ஸோ இந்த கொஷினில் நான் என்ன செய்யறேன்னா இதுக்கு ஃபர்ஸ்ட் டயக்ராம் வரைஞ்சிக்கிறேன். இந்த டயக்ராமில் பாருங்க, இதுதான் மூலை விட்டம். ஸோ மூலை விட்டம் வந்து எனக்கு 26 சென்டிமீட்டர்னு சொல்லியிருக்காங்க. சரியா? இல்லை நீளம் 24 சென்டிமீட்டர்னு சொல்லிட்டாங்க. அப்போ நீளம் 24 சென்டிமீட்டர். ஸோ எனக்கு கொஷின் என்ன கேட்குறாங்க? பரப்பளவு கேட்குறாங்க. செவ்வகத்தின் பரப்பளவுக்கு என்னப்பா ஃபார்முலா? செவ்வகத்தின் பரப்பளவு ஏரியா ஆஃப் the ரெக்டாங்கிளுக்கான formula L into பியா, அதாவது நீளம் இன்ட்டு அகலம். கரெக்டா? நீளம் இன்ட்டு அகலம். ஆனால் இந்த கொஷின்ல நமக்கு என்ன இஷ்யூனா எனக்கு அகலம் தரல.
சரியா? அகலம் தரல. ஸோ இப்போ அகலம் தான் கண்டுபிடிக்கணும். சரியா? மூலை விட்டத்துக்கு என்னப்பா ஃபார்முலா? அதாவது செவ்வகத்தின் மூலை விட்டத்துக்கான ஃபார்முலா, டயகனல் ஆஃப் the ரெக்டாங்கிளுக்கான formula root of L square plus B square. சரியா? Root of L square plus B square. இல்லை எனக்கு இது டி ஸ்கொயர்னு ஆகுதுன்னா அங்கே ரூட்டு கேன்சல் ஆயிடும்பா. சரியா? டினா மூலை விட்டம், எல்லுனா நீளம், பினா அகலம். ஓகேவா? ஸோ இதில் எனக்கு மூலை விட்டம் 26ன்னு கொடுத்துருக்காங்க. அப்போ 26 ஸ்கொயர், நீளம் 24, அப்போ 24 ஸ்கொயர் ப்ளஸ் பி ஸ்கொயர். அகலம் தெரியாது. 26 ஸ்கொயர் வந்து 676, 24 ஸ்கொயர் 576 ப்ளஸ் பி ஸ்கொயர். இந்த 576 ஈக்குவல் டு இந்த சைடு வந்தால் மைனஸ் ஆகுமா? So 676 minus 576 equal to B ஸ்கொயர்னு வரும். இதை சப்ராக்ட் பண்ணிங்கன்னா 100ன்னு வரும்பா. 676ல் 576 கழிச்சா 100ன்னு வரும். ஸோ பி ஸ்கொயர் 100னா பியோட மதிப்பு என்ன? 10. ஏன்னா அந்த 100ன்றது 10 ஸ்கொயர் தானே. 100ன்றது 10 ஸ்கொயர்ன்றனால பியோட மதிப்பு என்ன? 10ன்னு வரும். ஸோ எனக்கு இப்போ அகலம் வந்து 10ன்னு தெரியும், நீளம் 24, அகலம் வந்து 10. கொஸ்டின்ல என்ன கேட்குறாங்க? பரப்பளவு கேட்குறாங்க. ஃபார்முலா ஏரியா ஈக்குவல் டு நீளம் இன்ட்டு அகலம். ஸோ நீளம் 24, அகலம் 10. சரியா? மல்டிப்ளை பண்ணீங்கன்னா 240 ஸ்கொயர் சென்டிமீட்டர் அப்படின்றது ஆன்சர். சரியா? ஸோ ஆப்ஷன் சி இந்த கொஸ்டினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? So next one, from a well shuffled pack of 52 cards, one card is drawn at random. Find the probability of getting heart card அப்படின்னு கொடுத்துருக்காங்க. நன்கு கலைத்து அடுக்கப்பட்ட 52 சீட்டுகளை கொண்ட ஒரு சீட்டு கட்டிலிருந்து சமவாய்ப்பு முறையில் ஒரு சீட்டு எடுக்கப்படுகிறது. அது ஹார்ட் சீட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கேட்குறாங்க. மொத்தம் 52 சீட்டு இருக்கு. அதை நான் கீழே டினாமினேட்டர்ல எழுதிக்கிறேன். சரியா? இதுதான் டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ். சரியா? மொத்த வாய்ப்புகள். ஸோ மொத்தமாக எனக்கு 52 சீட்டு இருக்குன்னா நான் ஒரு சீட்டை எடுக்கிறேன்னா எனக்கு 52 வாய்ப்பு இருக்குல்ல. ஏன்னா அந்த 52 சீட்டில் நான் எது வேணா எடுக்கலாம்ல. So total number of chances 52 chance. இதை the total number of சான்சஸ்ன்னு சொல்லறதுக்கு பதிலாக கூறுவெளி அப்படின்னு சொல்லுவாங்க, சாம்பிள் ஸ்பேஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அப்படி சாம்பிள் ஸ்பேஸ்னா என்ன? டோட்டல் நம்பர் ஆஃப் சான்சஸ் அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இதில் ஒரு சீட் எடுக்கிறேன், அது ஹார்ட் சீட்டாக இருப்பதற்கான நிகழ்தகவு என்ன அப்படின்னு கொஸ்டின் கேட்குறாங்க. ஃபஸ்ட்டு இதில் மொத்தம் 4 வகையாக பிரிச்சிருப்பாங்கம்மா. Heart, diamond, சரியா? ஸ்பேடுன்னு ஒன்று, கிளேவர்னு ஒன்று, நாலாக பிரிச்சிருப்பாங்க. ஹார்ட்டு, டைமண்டு, ஸ்பேடு, கிளேவரு. இதில் இந்த ஸ்பேடும் கிளேவரும் பிளாக் கலரில் இருக்கும், ஹார்ட்டும் டைமண்டும் ரெட் கலரில் இருக்கும். சரியா? இது சிவப்பு நிற சீட்டு, அது கருப்பு நிற சீட்டு. ஸோ இதுலேயும் நமக்கு ஒரு லைனில் 13 சீட்டு இருக்கும்பா. ஸோ அந்த மாதிரி 4 லைன்லையும் சேர்த்தா உனக்கு 52 சீட்டு வரும். சரியா? இந்த ஒரு லைனில் 13 இருக்கா? இப்போ ஹார்ட்டு மட்டும் எடுத்தா எனக்கு எத்தனை சீட்டு இருக்கு? 13 சீட்டு இருக்கு. சரியா? அது 13 சீட்டுன்னு சொல்றதை விட 13 சான்சஸ் அப்படின்னு சொல்லலாமா? ஸோ எனக்கு மொத்தம் 52 சான்ஸ் இருக்கு. அதில் ஹார்ட் சீட் எடுக்கிறேன்னா 13 சான்ஸ் வரும். கரெக்டா? ஸோ இதை ஓர் 13 13 4 13 52ன்னு அதிக்கிறேன். ஸோ 1/4 அப்படின்றது ஆன்சர். ஆப்ஷன் பி இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேங்களா? So next one, which one of the following is not the side of a right angled triangle அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின்வரும் பக்க அளவுகளில் எது ஒரு செங்கோண முக்கோணத்தின் பக்க அளவுகளாக இருக்க முடியாது? ஸோ செங்கோண முக்கோணத்தின் பக்க அளவுகளாக இருக்க முடியாது அப்படின்னு சொல்றாங்கனாலே அது பிதாகரஸ் தியரம். சரியா? அந்த கர்ணத்தின் வர்க்கமானது மற்ற இரண்டு பக்கங்களின் வர்க்கங்களின் கூடுதலுக்கு சமம். அதுதான் Pythagoras theorem. Hypotenuse square equal to sum of the square of the other two சைட்ஸுக்கு ஈக்குவலாக இருக்கும். ரைட்டா? ஸோ இங்கே செங்கோண முக்கோணம் நீங்கள் பார்க்கணும்னா இதில் பெரிய நம்பர் தான் எப்பவுமே கர்ணம். சரியா? பெரிய நம்பராக இருக்கிறது தான் என்ன? கர்ணம், ஹைபாட்னஸ். ஸோ ஹைபாட்னஸோட ஸ்கொயரு மற்ற ரெண்டு சின்ன நம்பர் ஸ்கொயருக்கு ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணுறதுக்கு ஈக்குவலாக இருந்தால் அது பிதாகரஸ் தியரத்தை அமைக்கும். அதாவது செங்கோண முக்கோணமாக இருக்கும். சரியா? அப்படி இது ரெண்டும் ஈக்குவலாக இல்லைன்னா அது செங்கோண முக்கோணத்தை அமைக்காது. சரியா? அதாவது ரைட் ஆங்கிள் ட்ரையாங்கிளை ஃபார்ம் பண்ணாது. ஓகேங்களா? ஸோ இல்லை பாருங்க, 13 ஸ்கொயர் பண்ணால் 169, 5 ஸ்கொயர் 25, 12 ஸ்கொயர் 144. இதுவும் 169, இதுவும் 169, ரெண்டும் ஈக்குவலாக வருது இல்லை? அப்போ இது செங்கோண முக்கோணத்தை அமைக்கும். நமக்கு கொஷின் என்ன? எது அமைக்காது, எது செங்கோண முக்கோணத்தின் பக்க அளவுகளாக இருக்க முடியாதுன்னு கேட்குறாங்க. சரியா? அப்போ இது ஆன்சர் இல்லை. நெக்ஸ்ட், இல்லை பெரிய நம்பர் 29? ஸோ 29 ஸ்கொயர் ஈக்குவல் டு 20 square plus 21 square. 29 square வந்து 841.
சரியா? 841, 20 square 400, 21 square 441. So 841 equal to 841 ஈக்குவலாக வருதா? ஸோ அப்போ இதுவும் செங்கோண முக்கோணத்தை அமைக்கும். ஆனால் நமக்கு ஆன்சராக இருக்காது. ஏன்னா எது இருக்காதுன்னு தான் கேட்குறாங்க. அப்போது ஆப்ஷன் பியும் ஆன்சர் இல்லை. மூணாவது 6 ஸ்கொயர் ப்ளஸ் 9 ஸ்கொயர் ஈக்குவல் to 12 ஸ்கொயரா? 6 square 36, 9 square 81 equal to 12 square 144. இதை ஆட் பண்ணீங்கன்னா 117ன்னு வரும். இது 144க்கு ஈக்குவலாக இல்லை. அதனால் ஆப்ஷன் சி தான் இந்த கொஷினுக்கான ஆன்சராக இருக்கும். நீங்கள் ஃபோர்த் ஆப்ஷனும் செக் பண்ணி பாருங்க. 8 ஸ்கொயர் 64, 5 ஸ்கொயர் 225, இது 17 ஸ்கொயர் 289க்கு ஈக்குவலாக இருக்கும். இது ரெண்டையும் ஆட் பண்ணால் 289, அந்த சைடும் 289. ஸோ இந்த மூணு ஆப்ஷனுமே பிதாகரஸ் தியரத்தை நமக்கு சாட்டிஸ்ஃபை பண்ணும். சரியா? அதாவது செங்கோண முக்கோணத்தை அமைக்கும். இதை பித்தகோரியன் எண்கள் அப்படின்னு சொல்லலாம். சரியா? பித்தகோரியன் நம்பர்ஸ்னு. ஆனால் இது பிதாகரஸ் தியரத்தை அமைக்காது. அதனால செங்கோண முக்கோணத்தின் பக்கங்களாக இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ இந்த கிளாஸ்ல நம்ம TET மேக்ஸில் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ் பார்த்துருக்கோம். இதுக்கான கண்டினியூஸை அடுத்த கிளாஸில் பார்க்கலாம். நன்றிகள் பல.